வணக்கம் தலைமைகளே. ஆப்ரேஷன் பூ மாலை இந்திய இராணுவம் மேற்கொண்ட ஒரு அதிரடி இராணுவ நடவடிக்கை அது. இது இன்றைய தலைமுறைக்கு இது தெரிஞ்சிருக்கா தெரிந்திருப்பதற்கான வாய்ப்பில்லை. இது தமிழர்களின் வாழ்வோடு சம்மந்தப்பட்டனால இந்த ஆப்ரேஷனுக்கு தமிழில் பெயர் வச்சாங்க, ஆப்ரேஷன் பூ மாலை. இது ஆங்கிலத்தில் வந்து ஈகிள் மிஷன் நான்கு என்று இது அழைப்பாங்க. மறக்க முடியாத ஒரு இராணுவ நடவடிக்கை. இந்திய இராணுவத்தால் இலங்கை நிர்வாணப்படுத்தப்பட்ட ஆப்ரேஷன் பாங்க. இந்த வார்த்தைகள் ரொம்ப கடுமையா இருக்கு. நிர்வாணப்படுத்தப்பட்ட இலங்கைங்கிறது ஒரு நாட்டை அப்படி சொல்லக்கூடாது. இந்த வார்த்தை பிரயோகத்தை உபயோகிப்பது இலங்கை தான், நம்ம சொல்ல, அவங்க தான் சொல்லியிருந்தாங்க எங்களை நிர்வாணப்படுத்திய ஆப்ரேஷன் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த இராணுவ நடவடிக்கை மேற்கொள்வதை முன்கூட்டியே சொல்லி நேரத்தையுமே சொல்லிட்டாங்க. மாலை நாலு மணிக்கு அங்க ஆப்ரேஷன், இந்திய இராணுவத்தின் ஆப்ரேஷன் நடக்கும், முடிஞ்சா தடுத்து பார் அப்படின்னு சொன்ன ஆப்ரேஷன் கையால் ஆகாதத்தனமாக இலங்கை வேடிக்கை மற்றும் பார்த்த ஆப்ரேஷன். ஒருவேளை எதிர் நடவடிக்கையெல்லாம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பின்விளைவுகளை இலங்கை சந்திச்சிருக்கும். என்னைக்குமே இலங்கை நேருக்கு நேர் மோத திராணியற்ற நாடு, யாரிடமும் சரி, போராளிடம் போராளிகளிடம் அப்படித்தான். ஒரு தந்திர நடவடிக்கை, நரிகளைப் போல தந்திரங்களை மேற்கொண்டு தான் ஒழிச்சாங்களை ஒழிய போராளிகளை அவங்க நேருக்கு நேர் மோது மோதுகின்ற வீரமான நபர்கள்லாம் கிடையவே கிடையாது. இதை போன்ற ஆப்ரேஷன், இந்த ஆப்ரேஷன்ல வந்து இந்தியா தலையிட்டு உதவி பண்ணால ஒரு மாபெரும் இராணுவ நடவடிக்கை, இலங்கை அரசின் இராணுவ நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டது. இதை போல ஆப்ரேஷன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கடைசி கட்டத்தில் இந்தியா செஞ்சிருந்தா இந்த இனப்படுகொலை, புலிகளின் தோல்வி எதுவுமே இருந்திருக்காது. ஆனா செய்யும் சந்தர்ப்பம் அமையாம, சந்தர்ப்பம் இல்லை, சூழல் மாறிடுச்சு. இந்த ஆப்ரேஷனை வந்து தலைமை ஏற்று நடத்தியவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அன்னைக்கு அவர் தான் பிரதமர். அவரையே கொன்றதுதான் மிகப்பெரிய பின்னடைவா புலிகள் அமைப்பு போச்சு. ஓகே, இந்த நடவடிக்கை எப்போ இலங்கையில காளையன் ஜெயவர்த்தனா, அந்த பச்சோந்தி நரி ஜெயவர்த்தனா ஆட்சியில் இருக்கான். இந்தியாவில் பாரத பிரதமராக ராஜீவ்காந்தி இருந்தார். தமிழ்நாட்டில் முதல்வராக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சியில் இருக்காங்க. இந்த இப்படி காலகட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நடந்த நடவடிக்கை, இராணுவ நடவடிக்கை இது. அந்த ஆயிரத்தி இந்த இலங்கை போர்ல வந்து தாக்குதல் பதில் தாக்குதல், இலங்கை அரசு ஒரு தாக்குதல் நடத்தினாங்கன்னா அதுக்கு பதில் தாக்குதல் மிக கடுமையாக புலிகள் இருந்து இருக்கும். எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. உலக அளவில் புலிகள் புகழ் பெற்றிருந்த காலம் அது. எந்தவித தாக்குதலுமே முறியடிச்சு பதில் தாக்குதல் மிகப்பெரிய அளவில் கொடுத்து கொண்டது சமயம். அப்போ இந்த புலிகள் இயக்கத்தை முற்றாக ஒழிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டத்தில் ஆப்ரேஷன் வடமராட்சி என்ற பெயரில் இலங்கை இராணுவம் ஒரு மா இலங்கை அரசு இலங்கை இராணுவம் மாபெரும் இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டாங்க புலிகள் மேல. அது யாழ்ப்பாணத்தை நோக்கி வந்தாங்க. ஐயாயிரம் தரை துருப்புக்கள் சிங்கள காடைகளால் பயன்படுத்தப்பட்டது. அவர்களுக்கு உட உதவியாக கிரவுண்ட் அட்டாக்கிங் ஏர்கிராஃப்ட் அப்படிம்பாங்க. அதாவது கீழே பறந்து தாழ பறந்து வந்து போராளிகளை நசுக்குவதற்கு, சுட்டுக் கொள்வதற்கு, குண்டுகள் போடுவதற்கு கிரவுண்ட் அட்டாக்கிங் ஏர்கிராஃப்ட் வச்சிருந்தாங்க, கூட கொண்டு வந்தாங்க. ஹெலிகாப்டர் கன்ஷிப் அதுவுமே அப்படிதான், தாழ பறந்து வரும், மிகப்பெரிய இயந்திர துப்பாக்கி இருக்கும், சரமாரியாக சுட்டுக்கொள்ளலாம், அது வச்சிருந்தாங்க. இது பத்தாதுன்னு நேவி இலங்கை கப்பற்படை வந்து சரமாரியாக குண்ட குண்டு போட்டாங்க. முப்படைகளும் சேர்ந்து மாபெரும் தாக்குதலை வந்து புலிகள் அமைப்பு மேல நடத்தி மிக வேகமாக முன்னேறி வந்துருந்தாங்க. ஆபரேஷன் வடமராட்சி வெற்றிகரமான ஆபரேஷன் இலங்கை இராணுவத்திற்கு முதற்கட்டத்தில். அதுக்கப்புறம் தான் இந்தியா தலையிட்டது. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிச்சயமாக அந்த யாழ்ப்பாணம்லாம் பிடிபட்டு புலிகள் அமைப்பினர் முற்றாக கொல்லப்படுவார்கள் என்ற தகவல் வந்து தமிழ்நாட்டுக்கு அந்த காலகட்டத்தில் பரவுச்சு. புலிகள் அமைப்புக்கு இது கடைசி போர், அவங்க ரொம்ப வேகமாக தாக்குதல் நடத்தினாங்க, புலிகளால் அந்த திருப்பி தாக்குதல் நடத்த முடியவில்லைங்கிற தகவல் இந்த தமிழ்நாட்டில் பரவுச்சு. மாபெரும் கொந்தளிப்பான சூழல் அப்ப தமிழ்நாட்டில் உருவாச்சு. தமிழக மக்கள் தன்னெழுச்சியாக அரசியல் கட்சிகள் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து செஞ்சாங்க. நிச்சயமாக இந்தியா தலையிட வேண்டும் என்று தலையிட வேண்டும், இது நிறுத்த வேண்டும் சொல்லி மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தாங்க மத்திய அரசுக்கு. இதுல அப்ப வந்து இலங்கை அரசு ஒரு தப்பு பண்ணாங்க. அங்க யாழ்ப்பாணத்துக்கு உள்ள போக வேண்டிய உணவுப் பொருட்களை முற்றாக நிறுத்திட்டாங்க. அப்ப அங்க வந்து பட்டினி சாவுகள், தாக்குதலால் ஏற்படும் கொத்து கொத்தான மரணங்கள்னு ரொம்ப மோசமான சூழலை அப்போ வந்து இந்த தமிழர்கள் பகுதியில் சந்திச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம மத்தியில் காங்கிரஸ் அரசு இலங்கை அரசை கூப்பிட்டு நிச்சயமாக இந்த தாக்குதலை நிப்பாட்ட வேணும்னு சொல்லும்போது அது இந்த செவிடங்காதுல ஊதுன சங்கு போல எந்த வித அங்க ஒரு அதற்கான நடவடிக்கை இலங்கை அரசால் ஏற்று எடுக்கப்படவில்லை. எப்பவுமே பேசுறவன் பாஷையில தான் திரும்ப பேசணும். ஒருத்தன் ஆங்கிலம் பேசிட்டு இருக்கான், அவனுக்கு ஆங்கிலம் தான் தெரியுது, அவன்கிட்ட போய் தமிழ் பேசுறது பிரயோஜனம் இருக்கா? இல்லை. அடிக்கிறவனை திரும்ப பலமா அடிச்சா மட்டுமே புரியுமே ஒழிய அவன்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை எடுபடாது. சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அப்போ ஒரு சிறிய இராணுவ நடவடிக்கை ஒன்று எடுத்தாங்க. அங்கே உணவுப் பொருட்கள் ரொம்ப பட்டா பற்றாக்குறை, சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சமா இருக்குங்கிறனால ஜூன் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்துல பத்தொம்போது மீன்பிடி விசைப்படகுல பத்தொன்பது மீன்பிடி விசைப்படகுல முப்பத்தஞ்சு டன் உணவுப் பொருட்கள், இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்கள், எரிபொருட்கள், சுத்தமாக அங்கே எரிபொருள் அப்படி இல்லை, எரிபொருட்கள், மருந்து பொருட்கள் போன்றவற்றை நிரப்பி எந்தவித ஆயுதமும் அந்த போன படகுல எந்தவித ஆயுதமோ பெரிய அளவு பாதுகாப்போ எதுவும் இல்லை. முழுக்க முழுக்க கருணையின் அடிப்படையில் உணவுப் பொருளை ஏற்றி அனுப்பிவிட்டு இருந்தாங்க. லங்கைக்கு போய் அந்த மக்கள்கிட்ட கொடுக்க சொல்லி, தமிழ் மக்கள்கிட்ட. இவர்களுக்கு பாதுகாப்பு கோஸ்ட் கார்டு அப்படிம்பாங்க, எல்லையோர பாதுகாப்பு படை படகுகள், அவங்க மட்டும்தான் போனாங்க. அவங்ககிட்டையும் எந்தவித ஆயுதமும் இல்லை. இந்த கான்வாய் அதாவது லங்கை நோக்கி தமிழ் பகுதியை நோக்கி போகும்போது இலங்கை இந்த கடற் எல்லையை நெருங்கினோடனே இலங்கை கப்பற்படையால் வழிமறைக்கப்பட்டது. இலங்கை கப்பற்படை வழிமறிச்சு முற்றாக மறிச்சு நிறுத்தி திருப்பி போயிருங்க, இல்லாவிட்டால் பத்தொன்பது படகையும் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி ரொம்ப இருமாப்பா பேசினாங்க. நான்கு மணி நேரம் அந்த கடல் பகுதியில் அந்த எல்லையில பிரச்சனை போயிட்டு தான் இருந்துச்சு. நாலு மணி நேரம் அந்த பத்தொன்பது படகுகள் அங்கதான் இருந்தாங்க. இந்திய அரசு சார்பில் எவ்வளவோ சொன்னாங்க, வந்திருக்கிறது வந்து வெறும் உணவுப் பொருள் தான், கருணையின் அடிப்படையில் தான் கொடுக்குறோம், வேற ஒன்றும் இறையாண்மை மீறிய செயல்லாம் கிடையாது, நீங்க அனுமதிங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம சிங்கள காடையர்கள் க அந்த கப்பற்படை போர்ப்படைகளை கொண்டு வந்துட்டு இயந்திர துப்பாக்கியெல்லாம் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஆயுத குவியல வச்சுக்கிட்டு திரும்ப போயாகணும், இல்லைன்னா இன்னும் நேர செல்ல செல்ல தாக்குதல் நடத்துவோம், நீங்கள் யாருமே இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி மிரட்டி நான்கு மணி நேரம் கழிச்சு வேற வழியே இல்லாம இந்தியாவிலிருந்து சென்ற பத்தொன்பது படகுகளும் உணவுப் பொருளோடு திரும்பி வந்தாங்க இந்தியா நோக்கி. மிகப்பெரிய அவமானமாக இந்திய இராணுவம் இதை உணர்ந்துச்சு. இவ்வளோ பெரிய இராணுவம் இந்த உணவுப் பொருளை கொடுக்குறோம், கருணையின் அடிப்படையில் கொடுக்குறோம், அரசு சொல்லியும் கேட்காம நான்கு மணி நேரம் நிப்பாட்டி திருப்பி அனுப்பியிருக்கான்னு சொல்லி மிகப்பெரிய ஆத்திரத்துக்கு இந்திய இராணுவம் ஆளானாங்க. அதே சமயத்தில் அன்றைய இரவு தினம் லங்கையில மாபெரும் ஆர்ப்பாட்டத்தோட கொண்டாடப்பட்டது. இந்தியாவையே நாங்கள் திருப்பி அனுப்பிட்டோம், இந்திய இராணுவம் சொல்லியே கேட்கல, எங்களுடைய கப்பற்படை மாபெரும் வெற்றியை பெற்றுட்டாங்கன்னு சொல்லி அந்த இரவு அந்த தினம் பூராமே இலங்கையில வெற்றி கொண்டாட்டம் மிகப்பெரிய அளவு கொண்டாடப்பட்டுச்சு. இதுக்கு பதிலடி தரணும்னு சொல்லி முடிவு பண்ணி இந்திய அரசு கப்பற்படை தான், இந்திய கப்பற்படை தான் அனுமதி கேட்டாங்க. இது எங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், நாங்க போர்க்கப்பலிட்டு போய் பார்க்குறோம், அவங்கள ஒன்னா ரெண்டான்னு பார்த்து முடிக்கிறவங்க போது கப்பற்படைக்கு இந்திய அரசு அனுமதி கொடுக்கல. ஏன்னா கப்பற்படையில சண்டை போடுறதுக்கு பதிலாக விமானப்படை மூலமா பிரச்சனை பண்ணும்போது உலக அளவுல இது எதிரொலிக்கும், மிகப்பெரிய ஃபிளாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த தாக்குதலுக்கு, இந்த ஆப்ரேஷனுக்கு, இது ஆப்ரேஷன் தான் சொல்லணும், தாக்குதல்னு சொல்லக்கூடாது. இலங்கை வந்து அந்த எல்லையில கடல்ல பண்ணாம பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா விமானம் போகும்போது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும். வாழை சுருட்டிட்டு இருந்தாங்க.
இந்திய விமானப்படைக்கு இந்த அசைன்மெண்ட் நாலாம் தேதி, அதே ரெண்டு நாள் தள்ளி நாலாம் தேதி ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்தது. ஆக்ராவில் இருக்கிற விமான தளத்திலிருந்து ஐந்து ஏஎன் முப்பத்தி ரெண்டு பிரம்மாண்ட விமானங்கள், இது வந்து ஆட்களை கொண்டு செல்வது, சரக்குகளையும் கொண்டு செல்லலாம். பிரம்மாண்டமான போர் விமானம், இரண்டு இன்ஜின் உள்ளது. ஏஎன் அப்படின்னா ரஷ்யாவுக்கு சொந்தமான அர்த்தம். ஆண்டனோவ் அப்படிம்பாங்க. இந்த ஆண்டனோவ் தான் ஏஎன் நம்ம சொல்றது. ஐந்து ஆண்டனோவ் விமானங்கள் எடுத்துக்கிட்டாங்க. இதற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக ஐந்து மிரஜ் ரெண்டாயிரம், மிரஜ் டூ தௌசண்ட் வாங்க, ஐந்து போர் விமானங்களை ஃபுல்லி லோடடாக எடுத்துக்கிட்டாங்க. ஃபுல்லி லோடட்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஆயுதங்களை மாட்டிக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு ஆயுதங்களை முழுசாக மாட்டிக்கிட்டு ஐந்து போர் விமானங்களை கூட எடுத்துக்கிட்டாங்க. இது நிவாரணப் பொருட்களை இருபத்தைந்து டன் எடையுள்ள நிவாரணப் பொருட்கள், அரிசி, பருப்பு, காய்கறி, மண்ணெண்ணெய் போன்றவற்றை அங்கே வந்து ஏர் மார்ஷல் ராகவேந்திரன் அவர் தான் இதுக்கு தலைமையேற்றுக்கிட்டார். உணவுப் பொருளை முழுசாக ஐந்து விமானங்களில் நிரப்பிக்கிட்டு முப்பத்தி ஐந்து உள்ளூர் வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் உயிரை கொடுத்து இதில் பணயம் பண்ணாங்க கூட. ஏன் வந்து உயிரை கொடுத்து பணயம் பண்ணுறாங்கன்னா, இந்த விமானங்கள் அங்கே போய் பறக்கிறது இலங்கை அரசுக்கு தெரியும். இந்திய அரசுலேருந்து விமானங்கள் மூலமாக வராங்க, உணவுப் பொருளை போட போகிறாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இலங்கை அரசிடம் உள்ள கடைசி துப்பாக்கி தோட்டா உள்ள வரைக்கும் சண்டை போடுவோம் நாங்கள். அதுக்கு முன்னால் விமானம் போறதுக்கு முன்னாடி கடைசி தோட்டா வரைக்கும் நாங்கள் நின்று பார்ப்போம், இந்திய அரசோட விமானங்கள் வந்துட்டு திரும்ப போக முடியும்னு சொன்னாங்க. அதனால உயிரை பணைய வச்சுதான் இந்த பத்திரிகையாளர் பணைய பணயம் பண்ணாங்க. அதாவது மேலே பறக்கும்போது ரொம்ப தூரம், பன்னிரெண்டாயிரம் அடி உயரத்தில் பறக்கலாம் இந்த ஏஎன் முப்பத்தி ரெண்டு அப்படி பறக்கும். ஆனால் உணவுப் பொருட்களை போடு போட வேண்டிய சூழல் வரும்போது கீழே இறக்கி தான் ஆகணும், மேலேருந்து போட முடியாது, எல்லாம் செதறிடும். நல்ல உயரத்தை குறைச்சி வந்து தான் போட முடியும். அன்றைய காலகட்டத்தில் இலங்கை அரசாங்கம் விமானப்படை மூலமாக தாக்குதல் நடத்த முடியாட்டியுமே கூட தரையிலிருந்து ஏதாவது தாக்குதல் நடத்தியிருக்கலாம் நிச்சயமா. அதனால அந்த பத்திரிகையாளர்கள் போனது உயிரை பணயம் வைத்து செய்யணும்னு சொல்லணும். அதனால என்ன முடிவு பண்ணாங்கன்னா, ஒரே விமானத்தில் எல்லாம் ஏறுறதுக்கு பதிலாக ஏழு ஏழு பேரா ஐந்து விமானத்தில் பிரிஞ்சு ஏறிக்கிட்டாங்க. ஒவ்வொரு விமானத்திலையும் ஏழு பேர். ஒரு விமானம் அடிபட்டாலுமே மிச்சம் இருக்கிறவங்க உயிரோட வந்து சேரலாம்னு சொல்லி இந்த காரியத்தை பண்ணாங்க. இதுக்கு ஐந்து பாதுகாப்புக்கு ஐந்து மிரஜ் ஃபுல்லி லோடோட போனாங்க. இதற்கு வந்து குரூப் கேப்டன் சுந்தர் அவர்கள் தான் இந்த மிரஜ் போர் விமானங்களுக்கு தலைமை வகித்தார். இங்கே இருந்து பயணம் மேற்கொள்வதற்கு முன்னாடி, பயணம் இங்கிருந்து நமது விமானங்கள் போர் விமானங்கள் கிளம்புவதற்கு முன்னாடி இந்தியாவிற்கா இந்தியாவிற்கான இலங்கை தூதர் பெர்னாட் திலகரத்னா அப்படிம்பாங்க, அவனை வந்து வர சொல்லி, அப்போ வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நட்வர் சிங் இருந்தார். நட்வர் சிங்கோட வெளியுறவுத்துறை அமைச்சக அலுவலகத்துக்கு அவனை வர சொல்லி சம்மன் கொடுத்து வர சொன்னாங்க. வாடா அப்படின்னு சொல்லி வர சொல்லி உட்கார வச்சு, இந்த மாதிரி எங்களுடைய பிரம்மாண்ட விமானங்கள் ஐந்து விமானங்கள்ல உணவுப் பொருள் கொண்டு போய் அங்கே போடுறோம், யாழ்ப்பாணத்தில் போட போகிறோம் மணியும் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நான்கு மணி அளவில் நாங்கள் உணவுப் பொருட்களை போடுவோம். திரும்ப நீங்கள் தாக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுடைய போர் விமானங்கள், மிரஜ் போர் விமானங்களின் வலிமையை நீங்கள் சோதிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எங்களுடைய போர் விமானத்தை மேற்கொள்ள, அதாவது நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அதை சொல்லி தான் இதை செஞ்சாங்க. இதுதான் சொல்றது இலங்கை நிர்வாணப்படுத்தப்பட்ட நாள் சர்வதேச அரங்கிலம்பாங்க. வெளிநாட்டு பத்திரிகையாளர் இருக்காங்க, உள்ளூர் பத்திரிகையாளர் இருக்காங்க. முன்கூட்டியே தகவல் சொல்லியாச்சு. சொன்ன பிறகுதான் பத பகல் நேரத்தில் தான் பறக்க போறோம், இரவு நேரத்தில் கூட போகல, பட்ட பகல் வெளிச்சத்தில் போறாங்க. கடைசி குண்டு வரைக்கும் அவன் போராடுறேன்னு சொல்லியிருக்கான். சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து திக் திக் நிமிடங்கள் பாங்க. உண்மையாகவே அப்படிதான் இருந்துச்சு இந்த ஆப்ரேஷன். அதை போல வந்து இங்கிருந்து இந்தியாவிலிருந்து கிளம்பி மொத்தம் பத்து, ஐந்து போர் விமானம், ஐந்து சரக்கு விமானம் போனாங்க. நாலாம் தேதி மதியம் நான்கு மணி அப்படிங்கும் போது யாழ்ப்பாணத்தை பார்த்துட்டாங்க. யாழ்ப்பாணத்தை அவங்க பார்க்கும்போது பன்னிரெண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்காங்க. யாழ்ப்பாணம் வந்துட்டோன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே பன்னிரெண்டாயிரம் அடியிலிருந்து நான் சொன்னது போல ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துக்கு இறக்குனாங்க கீழே. அப்படி இறக்கி தான் உணவுப் பொருளை கீழே போடணும் பாராசூட் மூலமா. அப்படி இறக்கி தொடர்ச்சியாக அங்கிருந்து இருபத்தி ஐந்து டன் உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை தமிழர்கள் வாழும் பகுதியில் வரிசையாக போட்டாங்க. அப்போ பத்திரிகையாளர்லாம் உயிரை கையில் பிடிச்சி தான் உட்காந்துருந்தாங்க. தரையிலிருந்து ஏதாவது தாக்குதல் வரும், விமானத்தில் பட்டா விமானம் விழுக வேண்டிய சூழல் வரும், நம்ம உயிர் போயிடுவோம்னு சொல்லி பயந்து கொண்டு உயிரை கையில பிடிச்சி உட்காந்துருந்தாங்க. எந்த ஒரு தாக்குதலும், ஒரு சின்ன பட்டாசு கூட தரையில வெடிக்கல. அதுக்கு கூட அவன் பயந்துட்டான். பட்டாசு கீழே வெடிச்சா கூட அடிச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு கப் சிப்புன்னு இருந்தானுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு அப்போ நம்ம விமானப்படை என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை வந்து நம்ம இந்திய கப்பற்படைக்கு அவன் கொடுத்துட்டானுங்க. நம்ம நம்முடைய கப்பலை வழிமறிச்சானுங்க, படகுகளை நம்ம சொல்லியும் கேட்கல. கொஞ்ச நேரம் இங்க நின்று நம்ம விளையாட்டு காட்டலாம்னு சொல்லிட்டு உணவுப் பொருள் போட்டு முடிச்சோன்னே திருப்பிட்டு வரல. கொஞ்ச நேரம் அதே உயரத்திலிருந்து பறந்தாங்க. ஐந்து பிரம்மாண்ட விமானங்கள், சரக்கு விமானங்கள் பறந்தாங்க. அந்த சரக்கு விமானத்துக்கு மேல போர் விமானங்கள் பறந்துச்சு. அதுக்கு பாதுகாப்பு கொடுப்பது போல, தரையை பாதுகாப்பது போல, தரையை பார்ப்பது போல போர் விமானங்கள் தொடர்ச்சியாக பறந்தாங்க. சில நேரம் பறந்து பார்த்தாங்க. அந்த பேடிகளிடமிருந்து ஒரு சின்ன தாக்குதல் கூட வரல. இது அத்தனையுமே புகைப்படமாக, வீடியோ படமாக சர்வதேச பத்திரிகைகள் எடுக்கப்பட்டு திரும்ப வந்து நம்ம இந்தியா கொண்டு வந்தாங்க. மாலை கரெக்டாக ஆறே காலுக்கெல்லாம் பெங்களூருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இதுதான் இந்த இதை தான் சொல்றது, சொல்லி வைத்து செய்ததால, சர்வதேச பத்திரிகையாளர் பார்த்தனால அதான் சொல்லுவாங்க, உலக அரங்கில் இந்திய இராணுவத்தால் இலங்கை நிர்வாணப்படுத்தப்பட்ட நாள் அப்படிம்பாங்க. நான் பெருமையாக பதிவு பண்ண இதை விரும்புகிறேன். இலங்கையெல்லாம் அவ்வளோதான், என்ன வேணால் பேசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இலங்கையில் பெரிய குற்றச்சாட்டு சொன்னாங்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. இதுக்கப்புறம் வந்து ராஜீவ்காந்தி அரசால் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இருபத்தி ஐந்து டன் உணவுப் பொருள் ஒரு மேட் ஒரு விஷயமே இல்லை எங்களுக்கு, அவர்களுக்கும் விஷயம் இல்லை, எங்களுக்கும் விஷயம் இல்லை. இது நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் உனக்கு அப்படின்னா, மேற்கொண்டு தமிழர்கள் மேலே தாக்குதல் நீ நடத்தின அப்படின்னா இது மிகப்பெரிய எங்களுடைய இராணுவத்தை நீ சந்திக்க நேரிடலாம். அதனால தமிழர்கள் மேற் மேலே நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் ஆப்ரேஷன் வடமராட்சியையும் அந்த முற்றுகையும் நீ விளக்கலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களால் எடுக்கப்படும் அப்படின்னாங்க. இதற்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் வடமராட்சி நிறுத்தி கொள்ளப்பட்டது இலங்கை அரசால. அந்த முற்றுகையும் விலக்கி கொள்ளப்பட்டது இலங்கை அரசாங்கத்தால். இன்னைக்கு வரைக்கும் குற்றச்சாட்டு சொல்லப்படும். அந்த சமயத்துல இந்திய அரசு தலையிடாவிட்டால் அந்த சமயத்திலேயே நாங்கள் வந்து புலிகள் அமைப்பை முற்றாக ஒழிச்சிருப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இந்த பிரச்சனை நீண்டிருக்காது, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை சண்டை வந்ததுக்கு காரணம் இந்திய அரசு ராஜீவ்காந்தி தலையீடு தான் அப்படின்னு காரம்பாங்க. இதுக்கு வந்து மிகப்பெரிய உந்து சக்தி அமைஞ்சது அந்த காலகட்டத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆட்சி பண்ணாரு. தமிழர்கள் ரொம்ப தன்னெழுச்சியா போராடினாங்க, தமிழ்நாட்டில் மிக பயங்கரமா போராடினாங்க. அதாவது இலங்கை மக்கள் கொல்லப்படுறாங்க, தொப்புள் கொடி உறவுகள் கொல்லப்படுறாங்க, புலிகள் அமைப்பு அழிய முற்றாக அழியப்படுதுன்னு மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. அதான் உண்மை. ஆனா இறுதி போறப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறுதி போறப்பவும் இதே போல சூழல் தான் தமிழ்நாட்டுக்கு தெரியும், மிகப்பெரிய அங்கே பிரச்சனை போகுது. ஆனா தமிழ் மக்களின் போராட்டத்தை அப்போ வந்து மத்திய அரசு சட்டையே பண்ணல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ஏன்னா இந்த ஆப்ரேஷனுக்கு காரணமாக விளங்கிய பின்னணி முதுகெலும்பாக விளங்கிய ராஜீவ்காந்தி அவர்களையே அதுக்கப்புறம் புலிகள் படுகொலை செய்து மிகப்பெரிய பேரழிவை புலிகள் இயக்கத்துக்கு கொடுத்துன்னு சொல்லலாம். அதனால தான் தமிழர்கள் என்ன சொன்னாலுமே அதை கேட்கிற சிந்தனையில் மத்திய அரசு இல்லாமே போயிட்டாங்க. பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்தது தான் முதலும் கடைசியுமான மிகப்பெரிய தவறு புலிகள் இயக்கம் பண்ணது. அது மட்டும் செய்யாமல் இருந்தாங்க, அது ஒன்று மட்டும் அவங்க தவிர்த்திருந்தாங்க அப்படின்னா அந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கும். அந்த லட்சிய கனவான தமிழீழ நாடுமே கிடைச்சிருக்கும். இல்லை இந்திய அரசு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணியிருப்பாங்க. இந்த படுகொலை செய்தது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா போச்சு. ஆனால் இன்றைய தலைமுறை தலைமுறையினர் வந்து இந்த ஆப்ரேஷனை தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டீங்க, தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து இந்திய அரசு வந்து ஒரு சின்ன நாடாக நாடாக இருந்தாலுமே இறையாண்மையை, பிற நாட்டு இறையாண்மையை ரொம்ப மதிப்பாங்க, அதை மீற மாட்டாங்க, எல்லை கோட்டில் தாண்ட மாட்டாங்க. ஆனால் இந்த ஆப்ரேஷனில் சொல்லி வைத்து தாண்டி அதிரடிய அதிரடி காரியத்தை பண்ணி காமிச்சாங்க. மறக்க முடியாத ஆப்ரேஷன் இது ஒன்று. நன்றிகள்.